இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய விழா புனித அன்னை தெரசா விழா. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு இருபத்தைந்து, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி நான்கு முதல் நாற்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் அனைவரும் அன்னை தெரசா விழாவை கொண்டாடுகின்றோம். உலகமே இவரை அன்னை என்று அழைக்க காரணம் என்ன? இரண்டு முக்கிய காரணங்கள். ஒன்று, இவர் இனம், மொழி, நாடு, பண்பாடு, கலாச்சாரம் என்ற எல்லைகளை கடந்து மனிதனில் இறைவனை கண்டு பணி செய்தார்கள். இரண்டாவது, ஒரு தாயைப் போல அனாதைகளையும் தொழுநோயாளர்களையும் வேண்டாம் என்று வீதியில் வீசி எறியப்பட்ட குழந்தைகளையும் இவர் அன்போடு அரவணைத்து பணி செய்தார். இவர் யுகோஸ்லாவியா நாட்டிலுள்ள ஸ்காப்ஜே என்னும் ஊரிலே பிறந்தார். இவரது பெற்றோர் நிக்கோலா திரானா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் நாள் மூன்றாவது குழந்தையாக பிறந்தார். இவரது இயற்பெயர் ஆக்னஸ் கொன்சகா. இவருடைய வாழ்விலே இரு முக்கிய அனுபவங்கள் குறிப்பிடத்தகுந்தவை. முதல் அனுபவம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இவரது பங்கிற்கு புதிய பங்கு தந்தையாக ஜாம்ரன் கோவிக் என்ற இயேசு சபை அருட்பணியாளர் வந்தார். இவரால் ஆரம்பிக்கப்பட்ட அன்னை மரியாவின் பக்த சபையில் அங்கத்தினராக ஆக்னஸ் இருந்தார். இந்த நாட்களில்தான் பல புனித புனிதைகளின் வரலாறுகளை ஆக்னஸ் படிக்க நேர்ந்தது. இதனால் இளமையிலேயே இந்தியா சென்று இறை வார்த்தை அறிவிக்க வேண்டும், ஏழை எளியவருக்கு உதவ வேண்டும், நோயுற்றோருக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இவருக்கு உருவானது. இதன் அடிப்படையில் புனித லொரோட்டா கன்னியர் மடத்தில் துறவியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்கத்தாவில் தனது கனவு பூமியில் கால் பதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது மே இருபத்தி மூன்று நாளிலிருந்து ஆக்னஸ் தெரேசா என்கிற புதிய பெயரை தாங்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு கன்னிய மடத்தில் தனது முதல் வார்த்தை பாட்டை ஏற்று சகோதரி தெரசா ஆனார். கல்கத்தாவில் உள்ள புனித மரியா பள்ளியில் ஆசிரியையாகவும் தலைமை ஆசிரியையாகவும் ஏறத்தாழ பதினேழு ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தனது இறுதி வார்த்தை பாட்டை ஏற்றார். இவரது இரண்டாவது அனுபவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு செப்டம்பர் பத்தாம் நாள் டார்ஜிலிங் நோக்கிய புகைவண்டி வழிப்பாதையில் இறைவனின் குரல் அவர் இதயத்தை தட்டியது. சேரிக்கு செல், சேவைகளை செய். இந்த நினைவும் இந்த நாளும் தான் அன்பின் பணியாளர் சபை உதயமாவதற்கு அடித்தளமாய் அமைந்தது. பெல்ஜிய நாட்டு இயேசு சபை அருட்பணியாளரிடம் கலந்தாலோசித்தார். அதன் பயனாக அப்போதிருந்த பேராய தெரேசா தான் தொடங்க விரும்பும் சபைக்கு அனுமதி கோரி கடிதம் எழுதினார். ஒரு சாதாரண இந்திய பெண்ணின் தோற்றத்திற்கு தனது கலாச்சார உடையை களைந்து மூன்று நீலக்கரையோடு கூடிய வெள்ளை சேலைக்கு மாறினார். அதனோடு ஒரு சிலுவையும் ஒரு ஜெபமாலையும் எடுத்துக்கொண்டார். மூன்று மாத மருத்துவ படிப்பிற்கு பிறகு தனது முப்பத்தெட்டாவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் நாள் ஐந்து ரூபாய் மூலதனத்துடன் கல்கத்தாவின் சேரில் முழு மனதுடன் தனது பணி வாழ்வை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அக்டோபர் ஏழாம் நாள் அன்பின் பணியாளர் சபை திரு அவையின் அங்கீகாரம் பெற்று நடைமுறைக்கு வந்தது. இதன் முக்கிய நோக்கம் நகரங்களிலும் கிராமங்களிலும் வாழும் மிகவும் ஏழை எளிய மக்கள், ஆதரவற்றோர், தொழுநோயாளர், இறக்கும் தருவாயில் இருப்போர் ஆகிய இவர்களுக்கு இலவச பணிபுரிவதாகும் என்று இருந்தது. இதை பெற்றுக்கொண்டபோது அன்னையின் கண்களில் கண்ணீர் கரைந்தோடியது. இதன் அடிப்படையில் நிர்மல் இருதயா, இறக்கும் நிலையில் கைவிடப்பட்டோர் இல்லம், காந்திஜி பிரேம் நிவாஸ், தொழுநோயாளிகள் குடியிருப்பு, நிர்மல் சிசுபவன், குழந்தைகள் காப்பகம் என பல இடங்களில் ஏழை எளியவருக்கு பணிபுரிந்திட இல்லங்கள் அமைத்தார். ஏழையின் சிரிப்பில் இறைவனை கண்ட அன்னை தெரசாவின் சபை இன்று உலகின் பல நாடுகளில் உள்ளது.
உலகெங்கும் இருந்து பல விருதுகளும் பட்டங்களும் வழங்கப்பட்டன. குறிப்பாக இந்திய அரசின் பத்ம பூஷன் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, நோபல் பரிசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, பாரத ரத்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இத்தனை விருதுகளையும் பட்டங்களையும் இவர் பெற்றாலும் மக்கள் இவருக்கு தந்த அழியா பட்டம் நடமாடும் புனிதை. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் தனது எண்பத்தி ஏழாவது வயதில் விண்ணகம் சென்றார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் அடிக்கடி புனிதர்கள் புத்தகம் வாசித்து புனிதர்களின் தியாகச் செயல்களை ஏற்று வாழ்கின்றேனா? ஏழை எளிய மக்களிடம் இறைவனை கண்டு விரும்பி பணி செய்கின்றேனா? கடவுளின் பணி உலகெங்கும் பரவ முழு அர்ப்பணத்துடன் செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் புனிதர்களின் வாழ்வை ஆர்வமாக தெரிந்து கொள்ளவும், ஏழை எளிய மக்களில் இறைவனை கண்டு உளமாற பணி செய்யவும், கடவுளின் பணி உலகெங்கும் பரவிட உழைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.